Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏனம்மா சோகத்தில் இருக்கிறாய்? உன் வீட்டிலிருந்து பூத்த சோலையாய், பூத்து குலுங்கிய சோலையாய் வந்தாய். இன்று கசங்கிய மாலையாக அமைதியாக இருக்கிறாய். உனக்கு அமைந்த இடத்தில் உனக்கு நிம்மதி இல்லை. இந்த வாராகி முன்பே பலமுறை எச்சரித்தேன், பார்த்து கொள்ளுங்கள், பார்த்து செய்யுங்கள் என்று. யாரும் காதில் வாங்கவில்லை. இன்று பார் உன்னுடைய நிலைமையை. ஒரு விஷயத்தை நடத்திவிட்டால் திரும்பி மீட்டு எடுக்க முடியாது என்று அனைவருக்குமே தெரியும். ஒரு செயல் நடந்துவிட்டால் நடந்தது நடந்ததுதான். அதிலிருந்து நாட்களையோ நேரத்தையோ அந்த செயலையோ பிரித்து எடுக்க முடியாது. இதை இறைவன் பலமுறை சொல்லியிருக்கிறான். நீங்கள் யாருமே கேட்க மாட்டேன் என்கிறீர்கள். உன்னை ஒரு இடத்தில் அமைத்து கொடுக்கும் பொழுது பார்த்து தாருங்கள் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்று உன்னுடைய பூத்த முகமானது துவண்டு போய் காஞ்சிய சருகாக ஆகிவிட்டது. அதை உன் புரிந்து கொள்ளாமல் அனைவரும் ஏதோ நாம் நல்லது செய்து விட்டோம் என்று விலகிவிட்டார்கள். ஆனால் இன்று படும் துன்பங்கள் உன்னுடையதுதான். நீ கஷ்டப்படுகிறாய், கவலைப்பட்டு உன்னுடைய உடம்பையும் மனதையும் மிகவும் வேதனைப்படுத்திக் கொள்கிறாய். இன்று ஆறுதல் சொல்லவும் ஆளில்லை. நீ வந்த இடத்திலும் உனக்கான அரவணைப்பு இல்லை. அதை மிகவும் வேதனையாக தான் நீ அழுது புலம்புகிறாய். தனிமையில் உன்னால் நிம்மதியும் இல்லை. ஆனால் யாராவது இருக்கும் பொழுது சிரித்து கொள்வது போல் நடிக்கிறாய். உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கிறாய். என்ன செய்வது என்ற நிலையில்தான் இன்று உன் வாழ்க்கை இருக்கிறது. கவலைப்படாதே. இந்த வாராகி கவலைப்படாதே என்று சொன்னால் நிச்சயமாக நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை காப்பாற்றுவதற்கு தக்க தருணத்தில் வந்திருக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய திருமணத்திற்கு முன்னாலும் பின்னாலும் நீ என்னை தான் வணங்கினாய், என்னிடம்தான் வரம் கேட்டாய். அனைத்துமாய் இருந்த நான் உன்னை தவறான இடத்தில் விட்டுவிட மாட்டேன். அதிலிருந்து மீட்டெடுப்பேன். உன்னை விட்டுவிட்டு எங்காவது சென்றும் விடமாட்டேன். உன்னை யார் என்ன செய்கிறார்கள் என்று கவனித்து கொண்டே இருப்பேன். உன்னை ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்திருப்பேன். உனக்கு நடந்தவை நடந்தவைதான், அதில் மாற்றமில்லை. ஆனால் இனிமேல் எதுவும் நடக்காமல் உன்னை காப்பாற்ற எனக்கு முடியும். என்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். நீ கவலைப்படாதே. உனக்கான ஆறுதல்களை நான் தருவேன். உனக்கான அனைத்துமாய் நான் இருப்பேன். என்றுமே நீ இந்த வாராகியை நினைத்து கொண்டிரு. உனக்கு கடந்த வாழ்க்கைகள் முடிந்து நிம்மதியையும் அமைதியையும் தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். நீ கவலைப்படும்படி பெரிதாக எதுவும் நடந்து விடாது. நிச்சயமாக உன் கவலைகளுக்கு ஒரு நாள் முற்றுப்புள்ளி வரும். அன்று நீ மிகவும் சந்தோஷமாக இருப்பாய். நாம் முன்பு அனுபவித்ததை நினைத்து நினைத்து இன்று சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருப்பாய். அனைத்துமே முடிந்துவிட்டது, நாம் நிம்மதியாக இருக்கிறோம் என்று நினைப்பாய். ஆனால் இன்று உன் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. கவலைப்படாதே. நிச்சயமாக நீ தைரியமாக இருந்தால்தான், நீ தன்னம்பிக்கையுடன் இருந்தால்தான் நீ வரும் எதிர்காலத்தை உன்னால் அதிலிருந்து வாழ முடியும். நீ இப்பொழுது துவண்டு விட்டால், உடல்நிலையில் பலகீனமடைந்து விட்டால், உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது யாரும் எப்படி வாழ்வாய், யாருடன் வாழ்வாய்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதால் தளர்ந்து போகக்கூடாது, உடம்பும் தளர்ந்து போகக்கூடாது. அதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் மட்டுமே உனக்கான எதிர்காலம் வரும் பொழுது நீ சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். நீ துவண்டு விட்டால் நிச்சயமாக சந்தோஷமும் துவண்டுவிடும். அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை நீ காத்திருந்து நிச்சயமாக சந்தோஷமாக இரு. உன்னை சுற்றி சுற்றி நான் வருவேன். உனக்கு மனித ரூபத்தில் உனக்கு பாதுகாப்பதற்கு ஒருவரையும் அனுப்புவேன். நீ கவலைப்படாதே, அவர் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவார். உனக்கு தேற்றும் வார்த்தைகளை சொல்லுவார். அது இந்த வாராகி சொல்வதாக நினைத்துக்கொள். உன்னை சுற்றி வருபவரை நிச்சயமாக என்னைக்கும் உதாசீனப்படுத்தி விடாதே. உனக்கான ஆறுதலுக்காக தான் நான் அனுப்பி வைப்பேன். நிச்சயம் உன்னை அவர் காப்பாற்றுவார். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான புது வாழ்க்கை நிம்மதியுடன் அமையும். உன்னை யார் உதாசீனப்படுத்தினார்களோ அவர்களே உன்னை அழைத்து நிச்சயமாக நிம்மதியாக வாழ வைப்பார்கள். அவர்கள் உன்னை புரிந்து கொள்வதற்காக அனைத்து வழிகளையும் நான் செய்வேன். அவர்களை சிரமப்படுத்துவேன். அப்பொழுதுதான் உன்னை புரிந்து கொள்வார்கள். உனக்கு திரும்பவும் நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார்கள். உனக்கு திரும்பவும் நிம்மதியான வாழ்க்கை அமையும். இதிலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. நீ நினைக்கும் சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். நீ எந்த சந்தோஷத்தில் இங்கு நுழைந்தாயோ, எந்த சந்தோஷத்தை எதிர்பார்த்து இங்கு வந்தாயோ, அதை நிச்சயமாக இந்த வாராகி கொடுப்பேன். தட்டி விட்டு விட்டார்கள் என்று மட்டும் நீ கவலைப்படாதே. உன்னை தட்டி தட்டி கொடுத்து வாழ வைப்பதற்கு நான் அவர்களை உருவாக்குவேன். நிச்சயமாக அவர்கள் உன்னுடன் வாழ்ந்து சேர்ந்து வாழ்ந்து உன்னை காப்பாற்றும்படி நான் செய்வேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாமல் நான் பார்த்துக்கொள்வேன். என் குழந்தைகளின் கரம் குவித்து காப்பவள் நான். இந்த வாராகி சாதாரணமாக யாரும் நினைத்து விடாதீர்கள். இந்த வாராகி யுத்தத்தில் யுத்தமாக நின்று காப்பாற்றுவேன். ஒரு சொட்டு இரத்தம் கூட வராமல் அவர்களை நான் காப்பாற்றுவேன். இந்த வாராகிக்கு அனைத்துமே தெரியும். நாளை என்ன நடக்கும், இன்று என்ன நடந்தது, நேற்று என்ன நடந்து முடிந்தது என்பதெல்லாம் புரியும். அதனால் இந்த வாராகி நிச்சயமாகவே காப்பாற்றுவாள். ஏதோ ஏனோ தானோவென்று இருந்து விடுவாள் என்று என்னை நினைத்து அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். இந்த வாராகியை நம்பியவர்களை எப்படி காப்பாற்றுவேன் என்று நடந்து முடிந்தவர்களை போய் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த வாராகி அனைத்துமாக நின்று வீரத்தையும் தந்து இந்த வீரவாராகியாக நின்று அவளுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி காப்பாற்றுவேன். என்றுமே இந்த வாராகியின் குழந்தைகளை கைவிட மாட்டேன். நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு நிச்சயமாக வழிவகுப்பேன். இந்த வாராகி யாரும் யாரும் அழித்துவிட முடியாது. யாராலும் அழிக்கப்பட முடியாத இந்த வாராகி அவர்களை நம்பி வந்தவர்களை மட்டும் அழிக்க விட்டு விடுவேனா? நிச்சயமாக முடியாது. இந்த வாராகி என்றுமே அவளை காப்பாற்றி கை கொடுப்பேன். காத்து நிற்கும் தெய்வமாகவும் எல்லை தெய்வமாகவும் வீட்டின் வாசல் தெய்வமாகவும் இந்த வாராகி நிற்பாள். இவர்களை என்னையெல்லாம் மீறி உன்னை யார் என்ன செய்துவிட முடியும்? ஏதோ உன் நேரம் இப்படி நடந்துவிட்டது என்பதற்காக முழுவதுமாக இந்த வாராகி விட்டு கொடுத்து விடுவேன் என்று நினைக்காதே. என்றுமே என் குழந்தையை விட்டு கொடுக்க மாட்டேன். என் இரண்டு கைகளாலும் தாங்கி என் மடியில் தவள வைப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு உயிர்களையும் காப்பவள் இந்த தாய்தான். அதுபோலவே உன்னுடைய உயிரையும் நான் காப்பாற்றுவேன். உன்னை கலங்க வைத்து அழ வைத்து நிம்மதி இல்லாமல் எங்கோ நிறுத்திவிடுவேன் என்று நீ நினைத்தால் அது உன்னுடைய முட்டாள்தனம். ஏனென்றால் இந்த வாராகி உன்னுடைய கையை பிடித்து கொண்டே இருக்கிறேன். அதை விட்டு விடவும் மாட்டேன், உதறி தள்ளவும் மாட்டேன். நீ நிச்சயமாக கவலைப்படாமல் பத்திரமாக இரு. இந்த வாராகி உனக்கு உதவி செய்து உன் பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்து உன்னுடைய சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். அந்த சந்தோஷத்தை நீ அனுபவிப்பதற்கு, நீ ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் இன்று தைரியமாக இரு. உன்னுடைய தைரியம்தான் பின்பு உன் வாழ்க்கையாக அமையப் போகிறது. நீ தைரியத்தை இழந்து விடாமல் இரு. ஏனென்றால் உன் தைரியம் உன்னுடைய வாழ்க்கை. அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று நினைக்காதே. நிச்சயமாக உன் தைரியம் உன் வாழ்க்கையாக அமையும். அப்பொழுது நீ சந்தோஷமாக இருப்பாய். செல்வ செழிப்புடனும் ஆரோக்கியமுடனும் நீ யாரை விரும்பினாயோ, அவர்களுடன் எப்படி வாழ வேண்டும் என்று எண்ணினாயோ அந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்த மாதிரியெல்லாம் வாழலாம். இன்று புதிதாக இருக்கவும் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நீ கவலைப்படாதே. உன் அடிமைத்தனத்தை உடைத்து இந்த வாராகி உனக்கான அனைத்தையும் தந்து என் குழந்தையை என் மடியில் தவள வைப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை காக்கும் இடத்தில் இந்த வாராகி இருந்து நிச்சயமாக காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.